தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குரான் பயோடேட். அல்லாஹ்வின் வேதங்கள் எத்தனை? நான்கு வேதங்கள்: சபூர், தௌராத், இன்ஜில், குரான். அல் சூரத் சூரா குரானில் மொ குரானில் மொத்த எத்தனை ஆயத்துகள் உள்ளன? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. குரானில் மொத்த எத்தனை சூறாக்கள் சூறாக்கள் உள்ளன? நூற்றி பதினாலு. குரானில் மொத்த எத்தனை ருக்கு ஐன்கள் உள்ளன? ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. குரானில் மொத்த எத்தனை சஜ்தா ஆயத்துக்கள் உள்ளன? பதினாலு. குரானில் குரானில் முதல் முதலாக இறங்கிய சூரா எது? சூரத்துல் ஃபலக். சூரத்துல் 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 ஃபாத்திஹா. குரானில் முதல் முதலாக இறங்கி இறங்கிய சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத் குரானில் மிக சி பெரிய சூரா எது? சூரத்துல் பக்கரா. குரானில் சிறிய சூரா எது? சூரத்துல் நாஸ். குரானில் மிக மிக குரானில் குரானில் எத்தனை ஆண்டுகளாக இறங்கியது? இருபத்தி மூணு. குரான் மக்காவில் எத்தனை சூறாக்கள் இறங்கியது? எண்பத்தி ஆறு. மதினாவில் எத்தனை சூறாக்கள் இறங்கியது? இருபத்தி எட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.